தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர் என்று தாவீது அறிந்திருந்த கர்த்தருடைய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். அடியவருக்கு அடைக்கலம். பிறந்த நாளிலே இறந்தவர்கள் வெகு சிலரே. அதில் பிறருக்காகவே வாழ்ந்த ஹாரி டென் பூம் ஒருவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஆண்டில் ஹாலந்து தேசம் ஜெர்மனிய படைகளிடம் சரணடைந்தது. ஹிட்லரின் கொடுமைகளுக்கு தப்பி ஹாலந்து தேசத்திற்கு வந்த யூதர்கள் பிடித்து கொல்லப்பட்டனர். சிலர் சிறையிலும் அடைக்கப்பட்டனர். ஹாரி டென் பூம் குடும்பம் ஹாலந்து தேசத்தில் கடிகாரம் செய்யும் தொழில் கூடம் ஒன்றை நடத்தி வந்தனர். உயிருக்கு பயந்து ஓடி ஒளிந்த யூதர்களுக்கு அடைக்கலம் கொடுக்க தங்கள் வீட்டை திறந்து கொடுத்தனர். நூற்றுக்கணக்கான யூதர்கள் ஹாரியின் குடும்பத்தினரால் சாவுக்கு தப்பினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு ஹிட்லரின் ரோந்து படை இக்குடும்பத்தை குறிவைத்தது. கூண்டோடு அவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டனர். சித்திரவதைகளினால் ஹாரியின் தந்தையும் தங்கை பெத்சியும் மரித்து போனார்கள். ஹாரி சிறைக்குள்ளே ஆராதனைகளை நடத்தி மக்களை ஆண்டவருக்குள் நடத்த ஆரம்பித்தார். தினமும் மறைவிடத்தில் இரண்டு ஆராதனைகள் நடத்தப்பட்டன. ஹாரியின் டச்சு வேதாகமம் சிறைச்சாலையில் உள்ள அனைவருக்கும் மிகுந்த ஆறுதலாக காணப்பட்டது. ஆண்டவரின் அனாதி தீர்மானத்தின்படி ஹாரி டென் பூம் விடுதலை செய்யப்பட்டார். தேவன் தனக்கு செய்த மகத்துவங்களை மக்களுக்கு எடுத்து கூறி வந்தார். இரண்டாம் உலகப் போரில் அனாதைகளான மக்களுக்காக இல்லம் ஒன்றை கட்டி அவர்களுக்கு உதவினார். பல நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் செய்து தனது சிறைச்சாலை அனுபவங்களை எடுத்துரைத்து மக்களை விசுவாசத்தில் நிலைபெறச் செய்தார். ஹாரி டென்பூம் ஓர் சிறந்த எழுத்தாளரும் கூட. மறைவிடம் என்ற நூல் பிரபலமானது. பின்னர் அது படக்காட்சியாகவும் தயாரிக்கப்பட்டு வெளியிடப்பட்டது. அன்பரே, பாடுகள் வரும்போது பரமனின் பணியை செய்ய நாம் எவ்விதம் செயல்படுகிறோம்? கிறிஸ்து மார்க்கத்தின் வேலை ஒருவனை துன்பத்தில் இருந்து காப்பாற்றுவது அல்ல, மாறாக துன்பத்திற்குள்ளேயே காப்பாற்றுவதாகும். ஸ்டான்லி ஜோன்ஸ் எடுத்துரைத்த வார்த்தைகள் இவைகள். ஆண்டவரே, பிறர் துன்பத்தில் பங்கு பெற்று அவர்களோடு வாழ என்னை அர்ப்பணிக்கிறேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.